வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? என்ன நாங்கள் போடுற வீடியோ, நாங்கள் என்ன கரண்ட் செலவாக்காமலும் நெட்டு கணக்கு செலவு பண்ணாமலும் நாங்கள் எடுக்கிற மாதிரி யாருமே பார்க்குறதில்ல. ஏன்னே தெரியலை. பார்க்கறவங்களுக்கு லட்சக்கணக்கில் பார்க்காவ, நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க கூட நம்மளுக்கு நம்ம வீடியோவை பார்க்குறது கிடையாது. பாருங்க, மாடியில் இந்த பூக்களை வந்து வளர்க்குறதுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நமக்கு மனசுக்கு ஒரு மன ஆறுதலுக்காக இந்த செடிகளை வளர்த்து வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வாரது. காலையிலையும் சரி, சாயங்காலமும் சரி, மாடிக்கு வந்தால் மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு ஆரோக்கியம். அதுக்காக மாடியில் வந்து இந்த பூக்களை எல்லாம் பார்க்க வர்றதும் வீடியோ எடுக்கிறதும். ஆனால் எல்லோரும் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம போடுற வீடியோகளை பார்க்கறது கிடையாது. ஏழு பேர், எட்டு பேர் பார்க்குறாங்க. பாருங்க. காமெடியாக நாடகம் நடிக்காவ, அவங்கள பார்க்குறாங்க, அவங்க போடுற வீடியோவை பார்க்காவ. நம்ம என்ன ஐயமாட்டா போடும்? பூக்கள் பூக்கிற வீடியோ தானே பார்த்து போடும். இந்த பூக்களை பார்க்கறதுக்கு முடியாதா? என்னைக்கும் பார்த்த பூ தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தப்பாக நினச்சிட்டு பார்க்க மாட்டியா? அப்படி தானே? பாருங்க. நமக்கு அப்படியே காமெடியாட்டு நடிக்கிறதுக்கோ டான்ஸ் ஆடுறதுக்கோ எதுக்குமே நமக்கு தைரியமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏதோ நம்ம எனக்கு ஆசைக்காக, நேரம் போகிறதுக்காக, எனக்கு ஆசைக்காக என் மகன் ஒரு யூடியூப்பை தொடங்கி தந்தான். காசு பணம் வரும் அப்படின்னு உள்ள இதுக்கு இல்லை. இருந்தாலும் நாலு பேர் பார்த்தா நமக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குமே அப்படின்னு உள்ள இதை தான். வணக்கம்.